Hi friends, good morning. என் பேர் லாவண்யா. ஆல்ரெடி என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும் நான் ஒரு சின்ன சின்ன கோலம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு. இது என்னுடைய ஃபஸ்ட்டு vlog. அது தெரியல, போடணும்னு தோணுச்சு போடுறேன். ஆக்சுவலி இது வந்து என்னுடைய ஒரு ஒரு பார்ட் ஆஃப் செல்லிங் கோலம் வந்து இன்றைக்கி டிஸ்பேச் ஆகுது. ஒன் ஆஃப் my colleague வந்து கேட்டிருந்தாங்க, லோக்கல் தான். அவங்க கொஞ்சம் பல்காக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி இது வந்து ஃபஸ்ட் டூ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். Colours Rajasthan colours plus white colour வந்து நைஸ் பண்ணிகிட்ருக்கேன். அரிசி மாவு வேணுனாலும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன், வித்தவுட் அரிசி மாவும் கொடுத்துட்ருக்கேன். சரி, இதை ஒரு வீடியோவாக எல்லாம் கேட்டுருந்தாங்க, சார் ஒரு டெய்லி vlog போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால் ஒரு சின்ன ட்ரை. பிடிச்சிருந்தா பார்த்துட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். அவுட்டோர் டெலிவரியும் இருக்குது, பார்சல் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேயும் போட்டுருவேன். ஆக்சுவலி அப்படி போயிருக்கு, சென்னை வரைக்கும் நான் டெலிவரி பண்ணியிருக்கேன். என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து அதுவும் போட்டிருக்கேன். டோட்டல் டுவெண்ட்டி ஒன் கலர்ஸ் இருக்கும். customisation உம் இருக்குது. ஸ்மால்லேருந்து பல்க் குவான்டிட்டியும் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி வந்து நான் பேக் பண்ணி கொடுத்துருவேன். இது லோக்கல் டெலிவரிங்கிறதுனால ரப்பர் பேண்டில் வந்து பேக் பண்ணியிருக்கேன். Because அவங்க வந்து rubber band is enough. Because அவங்க வந்து ஓப்பன் பண்ணி நான் வந்து பாக்ஸில் கொட்டி வச்சுக்கோங்கிறதுனால அவங்க ரப்பர் பேண்ட் போதும்னு சொன்னாங்க. இதே சீலிங் பேக் இருக்குது. ஆக்சுவலி நான் வந்து இப்போ வந்து அவுடோர் அவுட் சைட் வந்து இப்போ சென்னை வேறு ஏரியாவுக்கு கொடுக்குறதா இருந்தால் சீலிங் ஃபுல்லாக சீலிங் பண்ணி பாக்ஸில் பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவேன். இப்போ யாருக்கு ஏதாவது வேணும்னாலும் எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய நம்பரும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ. ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வந்து இன்னொரு vlogல வந்து என்னுடைய ஒரு இன்னொன்று இன்னொரு அதர் ப்ராடக்ட்ஸ் வந்து அது காட்டுறேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். அதோட vlog வந்து நாளைக்கு போடுறேன். ஏ பார்க்கலாம். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து என்னுடைய இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. இன்னும் இன்னும் இன்னி பார்க்குறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஃபஸ்ட்டு வீடியோங்கனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கேளுங்க. அது என்னமோ தெரியல, என்னுடைய இந்த கிளையண்ட் வந்து ஒரே கலர் தான் வேணும்னு கேட்டாங்க. அவங்க வந்து ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க என்கிட்ட. அவங்கக்கிட்ட இந்த கலர்ஸ் வந்து காலி ஆயிடுச்சான். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூ, இந்த ராமர் ப்ளூ வந்து மட்டும் வேணும்னு சொல்லி சொன்னாங்க. அதர் கலர்ஸ் வந்து இருக்கான். ஸோ அதனால் அது மட்டும் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பேக்கெட்ஸ் வேணும் அப்படின்னாங்க. ஸோ ஒயிட் வந்து ஒரு ஃபிஃப்டி கேஜி வேணும்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து ஆல்ரெடி பேக் பண்ணி முடிச்சிட்டேன். அது அதை வீடியோ எடுக்கல ஆக்சுவலி. சரி, அது பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஐடியா, சரி இது நம்ம பண்ணலாம், ஒரு வீடியோ எடுத்து போட்டு பார்க்கலாம், எப்படி என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பிடிக்குதா இல்லையா, ரீச் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலான்னு தான் ஒரு ஐடியாவில் போட்டிருக்கேன்.
பார்த்துட்டு எனக்கு வந்து உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் கொடுங்க. நான் வந்து என்னுடைய இதை வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து அதற்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேட் பண்ணிவிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப thanks. பார்க்கலாம், நாளைக்கு விலாகில் பார்க்கலாம். பாய்.